Welcome back to our channel.
So எல்லாருமே வந்து எங்களோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனோட ரெண்டு ஃபோட்டோஸ் போட்டிருந்தேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ விஷஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து இன்னும் வளரணும் அப்படின்லாம் விஷ் பண்ணியிருந்தீங்க.
கட்டாயம் கட்டாயம் உங்களோட உங்களோட வாக்கு பலிக்கட்டும், மென்மேலும் வளருவோம்.
அதே மாதிரி
நாங்கள் நீங்கள் உங்களோட சப்போர்ட்டில் தான் போயிட்டே இருப்போம் மேலே மேலே. நன்றிகள் நன்றிகள்.
நேற்று எங்களோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. ஏன்னா அவ்வளோ மழையோடு முடிஞ்சது. பட் நிறைய பேர் அதுக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இவ்வளோ மழை பெய்யுதே உங்கள் ஃபங்க்ஷன் நடக்குதா அப்படின்லாம். சூப்பராக நடந்து முடிஞ்சது, எந்த குறையும் இல்லை. இன்வைட் பண்ண எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க.
வந்தாங்க. நீங்கள் அதை அதோட முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் உங்களோட வாழ்த்து வாழ்த்துக்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு குவிஞ்சது.
அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ம்
அதுக்கும் வந்து மிக மிக நன்றிகள்.
நீங்கள்
எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க வீடியோ, எங்களோட புது வீட்டோட வீடியோ வந்து நீங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணி கொண்டிருப்பீங்க.
வீட்டில்
அது வந்து வரும். அது எப்படின்னு சொன்னால் கேமராமேன் எடுத்ததால் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து டிலே ஆகும்.
எடிட் பண்ணி அப்படிதான் போட முடியும்.
என்னடா கொஞ்சம் நல்லபடியாக எடிட் பண்ணி போடுவோம்னு சொல்லிட்டு அதால் டிலே ஆகும். அதுக்கு முதல் வந்து நாங்கள் இன்றைக்கு கார்த்திகை தீபம், அந்த தீபத்தை வந்து நாங்கள் புது வீட்டில் வந்து கொண்டாடுறோம். இப்போ நிற்கிறது வந்து எங்களோட புது வீட்டில் நிற்கிறோம்.
எங்களோட பால்கனியில் நின்றுட்டு இருக்கோம். காற்று பார்த்தீங்களா பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. இன்னும் டோர்ஸ்லாம் எதுவும் போடலையா, அதுலேருந்து எங்களால் இங்கெல்லாம் விளக்கு வைக்க முடியல. பட் நெக்ஸ்ட் கார்த்திகை தீபம்ல வீடு ஃபுல்லாக விளக்கு வச்சிடலாம். இப்போ கரண்ட்டும் இல்லை. பட் குடி புகுந்ததால் கண்டிப்பாக இங்கே செலிப்ரேட் பண்ணியே ஆகணும்ட்டு இங்கே வந்துட்டோம். ஸோ இந்த செலிப்ரேஷனை பார்த்துட்டே இருங்க. ஹவுஸ் வார்மிங் வந்து சுட சுட வந்துக்கிட்டே இருக்கு.
நாலா பக்கமும் வெடியாக இருக்குது. அது வந்து இன்றைக்கு ஸ்பெஷல். அப்போ அதில் வந்து வெடி கொளுத்தியே ஆகுவாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து விளக்கு கொளுத்தியே ஆகணும். என்னதான் காத்திருந்தாலும் ஒரு நாலஞ்சு விளக்கு கொளுத்தியே ஆகணும். ஓகே மக்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
வாங்க எல்லாரும் போகலாம்.
கார்த்திகை தீபம் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே. இந்த கார்த்திகை தீபத்தில் தான் வந்து தீபங்கள் வந்து அழகாக ஏற்றி வச்சு ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ கார்த்திகை தீபம் அப்படின்னாவே திருவண்ணாமலை தீபம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இந்த டைம் வந்து திருவண்ணாமலையில் வந்து அவ்வளோ க்ரௌடாகவும் திருவிழா கோலம் பூண்டு இருப்பார் அருணாச்சலேஸ்வரர். ஸோ திருவண்ணாமலை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் இந்த பத்து நாள் இந்த தீபம் வந்து மலையில் ஏற்றி வச்சுருப்பாங்க. இந்த பத்து நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக போய் திருவண்ணாமலை தீபத்தை வந்து தரிசனம் பண்ணுவேன். ஸோ அதையுமே உங்களுக்கு வீடியோ பண்ணி போடுறேன். நேற்று வந்து வீடு குடி புகுந்துட்டு ரொம்ப ரொம்ப டயர்ட் தான். பட் இருந்தாலும் திருவண்ணாமலை தீபத்தை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணும். அதுவும் இல்லாமல் நம்ம சொந்த வீட்டுக்கு வந்து போயிருக்கோம். கண்டிப்பாக சொந்த வீட்டில் போய் விளக்கு ஏற்றணும் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ்லேயே வந்து நான் என்னோடய விளக்கு எல்லாத்தையுமே வந்து நம்ம இங்கே இருக்க பழைய வீட்டில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அகல் விளக்கு எல்லாமே லாஸ்ட் டைம் வாங்கினது தான். இந்த வாட்டி வாங்கிறதுக்கும் டைம் இல்லை, காலையிலேருந்து ஒர்க்கு. ஸோ திருவண்ணாமலை தீபம் ஏற்றின உடனேவே எங்கள் வீட்டில் வந்து நான் தீபம் வந்து ஏற்றிட்டேன். இதுதான் என்னோடய ஒரு ஒரு வருஷ பழக்கமே. அங்கே மலையில் தீபம் ஏறினோன்னே, பரணி தீபம் ஏறி ஏறின உடனேவே நான் வந்து வீட்டில் சாமி கும்பிட்டு தீபம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் பக் இருக்கிற இந்த வாட்டி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்னோட கும்பகோணம் நாச்சியார் கோயில் விளக்கு. அப்படி ஒரு பிரம்மாண்டமான அழகு அது. நேற்று எங்களோட கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து என்னை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. இவ்வளோ அழகான விளக்கு வாங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து இந்த ஃபங்க்ஷன் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது இந்த விளக்கு. அங்கே வந்து ராஜா மாதிரி காட்சி அளித்தது இந்த விளக்கு தாங்க. அவ்வளோ சூப்பர், அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த விளக்கை ஏற்றும் போதே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நீங்களே பாருங்களேன், அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் அந்த விளக்கு வந்து ஃபுல் ஷார்ட்டில் எடுத்திருப்போம். இப்போ வந்து நானும் என்னோடய ஹஸ்பண்டும் இருக்கிற எல்லா விளக்கையும் வந்து ஏற்றி வச்சோம். எனக்கு இந்த திருக்கார்த்திகை தீபம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நானும் அவரும் சேர்ந்து விளக்கேற்றி அதை வந்து வச்சு வீட்டு ஃபுல்லாக வச்சு அழகு பார்க்குறதே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா வீட்டுக்குள்ளே விளக்கு ஏற்றுனா மட்டும்தான் அந்த மங்களகரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி இந்த வாட்டி வந்து சரியான காற்றுங்க. எங்களால் வந்து விளக்கு ஏற்றவே முடியல. காற்று வந்து அணைச்சிட்டே இருந்தது. இருந்தாலும் வந்து விளக்கு ஏற்றணும், கண்டிப்பாக ஏற்றி தானே ஆகணும். அது வந்து நிலப்படியில் எல்லாத்தையும் நம்ம வைக்கணும். ஸோ மூணு நாள் தொடர்ந்து வந்து தீபம் ஏற்றணும். எப்படியோ வந்து ஏற்றி அதை எடுப்போம் அப்படின்னு பார்த்தாலும் காற்று வந்து விடவே இல்லை. ரொம்பவே வந்து காற்று கண்டினியூஸாக அடிச்சுட்டே இருந்தது. ஸோ ஃபைனலி வந்து விளக்கை ஏற்றி ஒரு மாதிரியாக எடுத்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் என்னோட நாச்சியார் கோயில் வ குத்து விளக்கோட வந்து என்னோட பூஜை அறை வந்து காட்சி அளிக்குது. ஸோ சூப்பராக இருந்தது. விளக்கு வந்து உண்மையாகவே வந்து எனக்கு மன நிறைவுங்க. நாச்சியார் கோயில் விளக்கோட என்னோட சொந்த வீட்டில் வந்து இந்த திருக்கார்த்திகை தீபமை கொண்டாடுறது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா எனக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. ஒரே ஒரு குறை மட்டும்தான் இருந்தது, சொந்தமாக ஒரு வீடு இல்லை அப்படின்றது. பட் அதுவுமே நான் அச்சீவ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வாட்டி வந்து கார்த்திகை தீபம் என்னோடய ஓன் வீட்டில் போய் நான் விளக்கேற்றினது. இன்னும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. இன்னும் இபி கரண்ட்லாம் வரல, கதவு போடல. அதனால அங்கே வந்து காமாட்சி விளக்கு வந்து மூணு நாள் ஏற்றணும் நாங்கள் வீடு குடி புகுந்ததால். ஸோ அதோடு சேர்த்து அகல் விளக்கெலாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் எனக்கு காற்று வந்து விடலை, ரொம்ப காற்று அடிச்சுட்டே இருந்தது. இருந்தாலும் இங்கே எங்கள் பழைய வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு அங்கேயும் போயிட்டு விளக்கு ஏற்றிட்டோம். ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. இது வந்து என்னோடய புது வீடு. வச்சு நிறைய ஏற்றலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போனேன், ஆனால் முடியல. பட் இப்போ எங்கள் முருகன் கிட்ட வந்து விளக்கு ஏற்றிட்டுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், என்னோடய ஹவுஸ் வார்மிங் வீடியோ வந்து எடிட்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ அதுதான். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் மீட் பண்ணுறோம். Until then, bye, see you.